Welcome to Dittu vlog. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, எங்கே வந்திருக்கோம்?
பொண்ணுத்து மலை.
பொண்ணுத்து மலைக்கு. இன்றைக்கி நம்ம வந்து பொண்ணுத்து மலைக்கு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வந்து நம்ம டீமில் வந்து புதுசாக வந்திருக்காங்க. அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா. நம்ம சரவணன்.
சரவணன்.
அண்ணன் பேர் வந்து சரவணன். அண்ணனும் நம்ம டீமில் இனிமேல் வந்து வருவாங்க. எப்போதுமே நம்ம விளாகில் வந்து அண்ணனும் வருவாங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா பொண்ணுத்து மலைக்கு போகிறோம். பொண்ணுத்தில் வந்து என்ன இருக்குன்னா பொண்ணுத்து அம்மன் இருக்குது. அந்த கோயில் வந்து பழங்காலத்து கோயிலாம். அந்த எப்படின்னா அந்த ஊர்காரவங்கள்ட்ட கேட்டதுக்கு வந்து தானாகவே வந்து சிலை அது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அது என்னன்னு நம்ம போயிட்டு பார்ப்போம். அங்கே மலையில் போய் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, ஏன்னா ஃபாரஸ்ட் கார்டெலாம் இருப்பாங்களாம். அதனால் நம்ம வந்து போய் அங்கே போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அதேமாரி வந்து நம்ம வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்கோம் இப்போதைக்கு. கோயம்புத்தூரில் நிறைய இடம் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. நான் வந்து ஒவ்வொரு இடமா போய் பார்ட்டு பார்ட்டாக நான் போகிறேன் ஒவ்வொரு இடத்தையும். ஓகேங்களா? சரி காய்ஸ், நம்ம போய் நம்மளோட விளாக் கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போகலாம். டிட்டு விளாக் நம்ம வந்து எப்படி போகிறோன்னா பைக்கில் தான் போகிறோம். நம்மளோட ஸ்கூட்டி இருக்க பாருங்க, நம்ம ஃப்ரெண்டோட ஸ்கூட்டி தான், இவரோட ஸ்கூட்டி தான் அது. நம்ம பைக்காக தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம எப்படின்னா விளாக் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. எப்படி சொல்கிறதுனா இந்த இடம்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த இடம்லாம் பாருங்களா, ஃபுல்லாக தென்னந்தோப்பு. நான் உங்களுக்கு வந்து பேக் கேமரா காட்டுறது பாருங்கள் இந்த வீடியோவை. டிட்டு விளாக் தோ தெரியுதுங்களா ஒரு மலை, அதுதான் வந்து பொண்ணுத்து மலை. நம்ம இப்போ வந்து அந்த மலைக்கு தான் நம்ம போகிறோம். அது தெரியுதுங்களா? அந்த லாங்கில் தெரியுது பாருங்க, அது தெரியுது பாருங்க லாங்கில். அந்த மலைக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். அது அந்த மலையில் வந்து நிறைய யானை நடமாட்டம்லாம் உண்டு அந்த மலையில். அதேமாரி வந்து இங்கே பார்த்து தான் போகணும். இந்த ஏரியாலாம் வந்து கொஞ்சம் மோசமான ஏரியாவா அது. ஏன்னா எப்போ யானை வரும் என்ன வரும்னு தெரியாதான். ஏன்னா நீங்கள் வேணால் பாருங்களா, இங்கே நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. யானை வராமல் இருக்கிறதுக்கு வந்து அந்த கம்பி வேலிலாம் போட்டிருப்பாங்க. கம்பி வேலி போட்டு அதில் வந்து எலக்ட்ரிக்கல் கொடுத்துருப்பாங்க, கரண்ட் கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா சோலார் கரண்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம கைப்பட்டா கரண்ட் அடிக்கும், அந்த ஷாக் அடிக்கிற மாதிரி. ஏன்னா யானை வந்து அந்த நம்மளோட காடுலாம் இருக்குல்ல, அந்த காட்டெல்லாம் வந்து இங்கே வந்து காடுன்னு தான் சொல்லுவாங்க. நம்மளாம் வயவெளியும் போகல, இங்கே வந்து காடுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த காடெல்லாம் வந்து நாசம் பண்ணிடும். அதனால வந்து கம்பி வேலி போட்டு எலக்ட்ரிக்கல் கொடுத்துருப்பாங்க. உங்களை நான் இந்த வீடியோவில் நான் காட்டுறேன், நான் போகிற வழியில காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, பாக்கு மரம்லாம் இருக்குது பாருங்க. அந்த ஏரியாவில் வந்து அதிகமாக பாக்கும் நிறையா, கோயம்புத்தூர்னாலே நிறையா இதெல்லாம் இருக்குது. சூப்பரான ஏரியானா அது. இதோ தெரிஞ்சு பாருங்க மலை, தெரியுதுங்களா? இதோ தெரிஞ்சு பாருங்க மலை. இந்த மலைக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். எப்படி இன்னும் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குமா ப்ரோ? ஒரு 2 கிலோமீட்டர் மேலே இருக்கும் அந்த மலை. அண்ணன் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு, அவங்க வந்து எப்படின்னா அவங்களும் இனிமேல் நம்ம விளாகில் வராங்க. சரி வாங்க, நானும் கூப்பிட்டுக்கிட்டேன். அதேமாதிரி நீங்கள் யாராவது நம்ம விளாகில் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களும் வாங்க, நம்ம போகலாம்.
Dittu vlog நான் வந்து சொன்னேன்னே எப்படின்னா இங்கே உள்ள காட்டிலலாம் வந்து யானை வந்து நாசம் பண்ணும், அதனால் வந்து கரண்ட் வேலி வச்சுருக்காங்கன்னு. இதோ இருக்குது பாருங்கள், இதை போட்டுருக்காங்களா கம்பி ஃபுல்லாக தெரியுதுங்களா? கேமராவில் தெரியுதான்னு தெரியல, நான் வந்து பேக் கேமரா ஒட்டி காட்டுறேன். ஏன்னா இது வந்து யானைலாம் வந்துச்சுன்னா இந்த போட்டுருக்காங்களா விவசாயம் அது வாழையெல்லாம் போட்டுருக்காங்க தெரியுதுங்களா? அந்த வாழையெல்லாம் வந்து நாசம் பண்ணிவிடுமா. அதனால் வந்து கரண்டில் வந்து கரண்ட் வச்சுருக்காங்க மேலே, கரண்ட் ஷாக்கு. இது நம்ம தொட்டாலும் நமக்கும் ஆபத்து. அதனால் வந்து இந்த ஏரியா சைடெலாம் வந்தால் இந்தமாரி கம்பிலாம் இருந்தால் தொட்டுறாதீங்க, தயவு செய்து போய் தொட்டுடாதீங்க, அது நமக்கு தான் ஆபத்து. ஓகேங்களா? ஏன்னா பேக் வாயிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதோ பாருங்கள் Dittu vlog, இதோ பாருங்கள், தெரியுதுங்களா? அது ஃபுல்லாகவே போட்டுருக்காங்க, அந்த லாஸ்ட்டு அந்த வீடு வரைக்கும் போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த பாருங்க, ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. ஏன்னா யானை வந்ததுன்னா இதில் அதோட தந்தம் வச்சு, அதோட தந்தம் இல்லை, அதோட தும்பிக்கையை வச்சுதுன்னா கரண்ட் அடிக்கும், அதனால் ஓடிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் யானைலாம் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதி. இதோ கூட யானை மாதிரியே தான் இருக்குது, காட்டுற பாருங்க. யானையா அது தெரியுதுங்களா? யானை கிடையாது, இது மாடு. மாடு அது, யானை கிடையாது, மாடு அது. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குது. இந்த இடம் எப்படின்னா இந்த ஏரியாவில் உள்ள இந்த இடத்தெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரம், தேக்கு மரம், அது இது இது அதுன்னு சூப்பராக இருக்குது. இல்லை நம்ம ஒரு ஃபன்னாக போகணும் பார்த்தா ஒரு ஃபன்னே வரலையே நமக்குள்ள. ஃபன்னு எப்படி வரும்? காய்ஸ் நம்ம வந்து வந்துட்டோம், கிட்டக்க வந்துட்டோம். எங்கே மோட்டர் இருக்கு? மோட்டர்லாம் போக வேண்டியதானே பண்ணுறது. இதே இருக்கு பாருங்க, இது ஸ்கூலு. இந்த ஸ்கூலை சுற்றி வந்து போடுறாங்க கம்பி வேலி. கம்பி வேலியில் வந்து கரண்ட் போடுறாங்க, தெரியுதுங்களா? ஸ்கூலை சுற்றியே போட்டுறாங்க. ஏன்னா யானை வந்து அது சம்பவம் பண்ணிடணும். Dittu vlog நம்ம வந்து இப்போ மலை கிட்டத்தட்ட வந்துட்டோம். தெரியுதுங்களா எவ்வளோ பெரிய மலையாக இருக்குன்னு? பெரிய மலை தான் அது. Dittu vlog இங்கே வந்தோடனே வந்து கோயில் இருக்குது, கருப்பசாமி கோயில் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே கருப்பசாமி கோயில் இருக்குது. அது இல்லாமல் அங்கிட்டு ஒரு கோயில் இருக்குது, தூரத்தில் ஒரு கோயில் தெரியுங்களா? பக்கத்தில் தான் தெரியுது, ஆனால் அது தூரமாக தெரியுது இப்போதைக்கு. அது ஒரு கோயில் இருக்குது. இங்கே வந்து இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஒரே கூட்டமாக இருக்குது. சண்டேங்கிறதால இன்றைக்கி கூட்டமாக இருக்குது. பாருங்க நிறையா பேர் இருக்காங்க.
வண்டி எங்கனக்குள்ளே போடுங்க.
சண்டேங்கிறதால கூட்டமாக இருக்குது போல்.
Dittu vlog நம்ம வந்து பொண்ணுத்து மலைக்கு வந்தோம். மணி வந்து 3:30 ஆகிட்டு. ஏன்னா வந்து இங்கே வந்து காலைல எத்தனை மணிலேருந்து?
3:30, 8:30, 8:30.
காலைல 8:30லேருந்து ஈவினிங் வந்து 3 மணி வரைக்கும் தான். ஆனால் நமக்கு வந்து நம்ம வந்த டைம் வந்து 3:30ங்கிறதால நம்மளால் வந்து மேலே போக விடல, ஃபாரஸ்ட் கார்டு வந்து உள்ளே விடலை. அதனால் நம்ம வந்து வெளியே நிற்கிறோம். ஊருக்காரவங்க இருக்கிறாங்களே அவங்கள நம்ம கேட்போம், அந்த கோயிலை பற்றி மலையை பற்றி கேட்போம். அது வந்து மண்டே வந்தோம், போனது போன ட்ரிப் வந்தப்போ மண்டே வந்தோம். ஆனால் அது வந்து வீடியோ எடுத்தோம், ஆனால் அது போடல, அந்த அளவுக்கு அது கொஞ்சம் நல்லா வரல. அதான் நம்ம இன்னொரு வீடியோ பண்ணலான்ட்டு தான் வந்தோம் அங்கே. ஆனால் நம்மளை மேலே விடல. ஓகேங்களா? பேசுங்கய்யா. இப்போ நம்ம வந்து நம்ம இன்னும் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த வீடியோவில் எங்களால் இந்த இப்போதைக்கு போக முடியல. நான் நாளைக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக நாளைக்கு நான் வந்து இந்த விளாக் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன்.
கண்டிப்பாக நாளைக்கு போகும்.
கண்டினியூ பண்ணி நான் அந்த மலைக்கு போயிட்டு என்ன இருக்குது, மேலே வந்து ஒரு குகை கோயில் இருக்கான். அந்த கோயிலில் வந்து பொண்ணுத்தம்மன் இருக்கான். சின்ன சிலை வந்து தானாக உருவான சிலையா, இவங்க எடுப்பு சிலை வந்து பெருசாக இவங்களே வச்ச சிலை இருக்கான் உள்ள. ஓகேங்களா? நம்ம அதையும் போய் பார்ப்போம். அப்புறம் நீர்வீழ்ச்சி இருக்குனாங்க, அதையும் பார்ப்போம். வேறு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நம்ம போய் மேலே போய் பார்ப்போம். ஓகேங்களா?
டைம் முடிஞ்சதில்ல.
பேங்கு மாரி 3 மணிக்கு மேலே வந்து உள்ள அலோடு ஒன்லி அவுட் கோயிங் தான். இது இது பேர் வந்து அருநெல்லி.
அருநெல்லி.
இது வந்து இந்த மலையில் ஏறி இந்த பாட்டி பறிச்சுட்டு வந்து நம்மகிட்ட கொடுத்தாங்க. 20 ரூபாயா, ஒன்று 5 ரூபா.
இது சோப்பு நெல்லின்னு சொல்லுவோம் நம்ம ஊரில்.
நீங்கள் வந்தீங்கன்னா நம்மளோட சேனல் பேர் சொல்லிட்டு அந்த பாட்டிக்கிட்ட போய் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா
பாட்டி.
கல்லால் அடித்து விரட்டி விட்ருவாங்க.
ஆமா.
ஆமாம், நீங்கள் வந்து இந்த
ஆ ஆ ஆ அந்த பாட்டிய கல்லால் அடிச்சு விரட்டணும்.
அந்த பாட்டி நம்மளை கல்லால் அடித்து விரட்டி விட்ருவாங்க. எப்படின்னா, எப்படி இது என்ன மலை?
ஆ, ஆ.
இது
ஏ சஞ்சீவி மலை.
சஞ்சீவி மலையா?
ஆ.
சஞ்சீவி மலை, இதுதான் சஞ்சீவி மலையா. இது இந்த சஞ்சீவி மலைக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து நெல்லிக்காய் வாங்கினீங்கன்னா,
லட்சுமி பாட்டி வந்து கல்லால் அடிச்சு விரட்டிடுவாங்க.
ஆமாம், நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா, இதுமாதிரி டிட்டு விழாகு நாங்களாம் வந்து டிட்டு விழாவில் வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கல்லால் அடித்து வெட்டிடுவாங்க.
விரட்டிடுவாங்க.
கல்லால் அடித்து வெட்டிடுவாங்க.
ஏ அங்க வாரு லட்சுமி.
இங்கே பாருங்க, மலையை பார்க்க வந்துட்டு, சரி மலையில கோயிலை பார்க்க வந்துட்டு அங்கே பாருங்க சும்மாவே உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும். வேறு வழி கிடையாது. ஏன்னா வந்து எங்களை உள்ளே விடல, ஃபாரஸ்ட் கார்டு வந்து உள்ளே விடலை.
அவ்வளோதான்.
அதனால் வேறு வழி இல்லாமல் இங்கே நின்று மலையை வெறுக்க வெறுக்க பார்த்துட்டு கடவுளுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு அப்படியே போய்
ஏ அஜய், ஏ அஜய், அஜய் வாடா. அஜய் உன் ஃப்ரெண்டு பாருடா.
இங்கே ஆனந்த் போகிறான் பாருங்க. ஆனந்த், ஆனந்தையா, டேய் ஆனந்தையா, ஆனந்த் நிற்கிறான் பாருங்க. ஆனந்த் ஹாய்.
ஏய் அஜய்,
என்ன நடந்துருக்கு?
சரி பார்த்துருவோம் அஜய்.
வாங்க பார்த்துருவோம் போயிட்டு. நம்ம போயிட்டு இப்போ வந்து அடிவாரத்தில் உள்ள வேலை பார்க்க போகிறோம்.
போலாம்.
வாங்கய்யா, வாயா, நீ வாயா.
நீங்களும் போயிட்டு வாங்க.
என்னடா இது வளைஞ்சிருக்கு?
என்ன வளைஞ்சிருக்கு?
வேலு.
அது வேல்லாம் வளையல, நேராக தான் இருக்குது. போய் பார்ப்போம். இல்லை, அது வேல் இல்லைடா, சூளம்டா. டிட்டு விழாக்கு இதுதான் வந்து மலையோட அடிவாரத்தில் உள்ள சாமி. தெரியுதுங்களா? வேல் இருக்குன்னாங்க, ஆனால் அங்கே வந்து பார்த்தா வேல் இல்லை, சூளம் தான் இருக்குது. கிட்ட போய் பார்த்தா திட்டுவாங்க பாருங்க ஃபாரஸ்ட் கார்டு. இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்து ரிஸ்க் எடுத்து இங்கே பாருங்க, கிட்டக்க வந்துட்டு பாருங்க, தெரியுதுங்களா? இதான் அடிவார சாமி. இந்த கடவுள் பேர் வந்து தெரியல, அது கடவுள் பேர் என்னன்னு தெரியல. இருக்குது சூளம், அதுவும் சூளம், கருவ மரம் இதான் இருக்குது. ஆனால் இதான் வந்து அடிவார சாமி. இந்த கடவுளை கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து மலை மேலே ஏறணுமா, இல்லைனா வந்து மேலே உள்ள யானை இதெல்லாம் வந்து நம்மளை வந்து ஏதாவது துன்புறுத்த வாய்ப்பு இருக்குங்கிறதுனால சொன்னாங்க அவங்க. இந்த சாமியை கும்பிட்டு நம்ம மலை ஏறினா நமக்கு வந்து எந்த இதுவும் நடக்காதான், எதாக இருந்தாலும் அந்த கடவுள் பார்த்துப்பாராம். ஓகேங்களா? சரி காய்ஸ், நம்ம வந்து ஏன்னா நம்மளால் இன்றைக்கி விலாக் கண்டினியூ பண்ண முடியாது, ஏன்னா நம்ம டைம் லேட்டாக வந்துட்டோம். அதனால் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. நம்ம இந்த கடவுளை கும்பிட்டு போவோம். ஓகேங்களா? டிட்டு விலாக் நீங்களும் கும்பிட்டுங்க. நம்ம வந்து அடுத்த விலாகில் வந்து நான் வந்து மேலே போய் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஓகேங்களா? அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது டிட்டு விலாக்.